அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, நம்ம நைன்டி டேஸ் பிளான் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு வந்து முழுசாக வந்து பாருங்கள். நம்ம நைன்டி டேஸ் பிளானில் கிட்டத்தட்ட நம்ம தமிழில் மூணு இயல், டென்த்து ஸ்டாண்டர்டில் மூணு இயல் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதே மாதிரி பாலிட்டியில் மூணு முக்கியமான டாபிக், அதாவது பாடங்கள். என்னென்ன பாடங்கள்? இந்திய அரசியலமைப்பு சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த்து, அதுக்கப்புறம் மத்திய அரசு, அதுக்கப்புறம் மாநில அரசு. ஸோ கிட்டத்தட்ட இந்த மூணு டாப்பிக்லேருந்துமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் போய் ஒரு பாலிட்டி கொஸ்டின்ஸ் எடுத்து பாருங்கள். ஒரு பத்து கேள்வி இருக்குன்னா ஒரு ஏழு கேள்வி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு பதினஞ்சு கேள்வி இருக்குன்னா ஒரு பத்து கேள்விக்கு மேலே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதுக்குள்ளே இருக்கிற சிலபஸ் கண்டென்ட் வந்து அவ்வளோ அதிகம். ஓகேங்களா? ஸோ நம்ம மாநில அரசு வரைக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். அதே மாதிரி எயித்தில் ஒரு மாநில அரசு இருக்குது குட்டியாக, அது நாளைக்கு ஒரு லைவ் கொடுத்துட்டுனா முடிஞ்சு. இதெல்லாம் மோரோவர் எல்லாம் முடிஞ்சு. அடுத்த நாள்லேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? அடுத்தடுத்து இருக்கக்கூடிய பாடங்கள் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பு low standard, high standard, tenth எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம மத்திய அரசு மாநில அரசு முடிச்சதுனால அப்போ அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த டுவெல்த்தில் இருக்கிற பாலிட்டியும் முடிச்சுட்டு ஒரு வேலை முடிஞ்சில்ல. அப்போ என்ன பண்ண போகிறோம்? சட்டமன்றத்தையும் முடிச்சிடலாம், ஆட்சித்துறையும் முடிச்சிடலாம், கூட்டாட்சியும் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நம்ம முடிச்சு விட்டுடலாம். முடிச்சு விட்டோம்னா பாலிட்டியே கிட்டத்தட்ட முடிச்சு விட்ட மாதிரி தான். அதுக்கப்புறம் என்னத்தை போய் அழகா ஐஎன்எம் முடிச்சுட்டு ஹிஸ்ட்ரி முடித்தா முடிஞ்சு, கிட்டத்தட்ட முடிஞ்சு. அதெல்லாம் சொல்கிறேன்ல, ரொம்ப ஈஸியாக முடிக்கலாம். ஓகேங்களா? நைன்டி டேஸ் பிளானில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய லெசனை நான் தான் சொன்னல, இப்போ நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், தம்பிகளா இது கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கங்க. நீங்கள் திரும்பி பார்த்தா பரவாயில்ல நம்ம இவ்வளோ முடிச்சிட்டோமேனு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இல்லை, நம்ம வந்து நீங்கள் ஓனாக கூட படிங்க, ஆனால் ஓனாக படிக்கிறேன் படிக்கிறேன்ட்டு நீங்களே வந்து ஒரு டைம் டேபிள் போட்டு போடுறது, அப்புறம் அதை இது பண்ணிடுறது, மறுபடியும் நீங்கள் இன்னொரு டைம் டேபிள் போடுறது, மறுபடியும் அதை விட்டுறது, மறுபடியும் இன்னொரு டைம் டேபிள், கடைசியாக திரும்பி பார்த்தா பர பேசாமல் நம்ம இதை ஃபாலோ பண்ணியிருந்தால் கூட ஒரு மூணு இயர் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கலாம், ஒரு மூணு பாடங்கள் வந்து டெப்த்தாகவே முடிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தோணல் வரும். அதனால் சொல்கிறேன், ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள், ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், அது கம்ப்ளீட்டாக முடிக்கிற வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் அதனால தான் போட்டிருப்பேன், சின்ன சின்ன முயற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி தரும்ன்ட்டு. இந்த நைன்டி டேஸ் பிளானை எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும், இந்த நைன்டி டேஸ் பிளானை யார் வந்து தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களோ, நான் அடித்து சொல்கிறேன், உங்கள் கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு வேலை உறுதி, கன்ஃபார்மாக சொல்கிறேன். நீங்கள் யார் ஃபாலோ பண்ணுறீங்களோ, ஃபாலோ பண்ணுறவங்க பாஸ் பண்ணுவாங்கள்ல, நான் அடுத்த டைம் பாஸ் பண்ணவங்களோட வீடியோ எடுத்து போடுறேன், அவங்க சொல்கிறது நீங்கள் நீங்களே கேளுங்க. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் இருக்கீங்களா? அதாவது நீங்கள் சொல்ல போகிறீங்களா இல்லை சொல்கிறத நீங்கள் கேட்க போகிறீங்களாங்கிறது தான் நீங்கள் முடிவு பண்ணீங்க.
இல்லை நீங்கள் ஓனாக படிக்கிறதுனால படிக்கலாம். இப்போ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா ஸ்டடி பிளான் படி நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அவங்க மொரோவர் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ கிட்டத்தட்ட ஏழு ஸ்கெடியூல் முடிச்சு எட்டாவது ஸ்கெடியூல் போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது இங்கே இருக்கிற லெசன்ஸில் கொஞ்சம் முன்னாடி முடிச்சுட்டாங்க. ஏன்னா நான் முன்னாடியே அதை ஆரம்பிச்சிது, புரியுதுங்களா? அக்டோபர் மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சது. அதனால் கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருப்பாங்க. அதில் இரு அதில் வந்து ஒரு சில இது மிஸ் பண்ணவங்களுமே நைன்டி டேஸ் பிளானை ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம என்ன மோரோவர் வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் ஹாலுக்கு உள்ளே அனுப்பும் போது எல்லாரையும் ஒரே மாதிரி தான் அனுப்ப போகிறோம். கொஞ்சம் முன்னாடி போகிறவங்க ரிவிஷனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து டைம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் வலுவாக வந்து ரிவிஷன் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ பாருங்கள், இன்னிலேருந்து ஒருத்தர் இப்போ ஒரு சிலர் படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இன்னிலேருந்து படிக்கிறவங்க பாஸ் பண்ண முடியும்னா முடியும். பட் என்னென்னா கொஞ்சம் முன்னாடி போகிறவங்களோட இவங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் பின் தொடர்ந்து போயிட்டு கொஞ்சம் ரிவிஷனுக்கு டைம் கம்மியாக இருக்கும். அதை எப்படி மேனேஜ் பண்ணுங்கிறது தெரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நாளையிலேருந்து திரும்பவும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அடுத்த கண்டென்ட்டுக்கு போக போகிறோம். இயல் ஃபோர் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் தமிழில். இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா ஜிகேயில் அடுத்த பாடத்துக்கு நம்ம போக போகிறோம். அந்த எயித்து மட்டும் ஒரு சின்ன குட்டி லெசன்ஸ் இருக்குது, ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும் நாளைக்கு. அது போட்டோம்னா அடுத்த லெசன்ஸுக்கு போயிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக அப்படி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள், half an hour one hour அது சின்ன சின்னதாக தான் கொடுப்பேன். அதுவும் ரொம்ப போட்டு டெய்லியும் ஒரு நாலஞ்சு லைவ் அப்படி டம்ப் பண்ண மாட்டேன். ஒரு நாள் லைவ் இருக்கும், ஒரு நாள் ஒரு லைவ் இருக்கும், ஒரு நாள் மூணு லைவ் இருக்கும், அப்படிங்கிற மாதிரி மெதுவாக தான் கொடுத்துட்ருக்கேன். நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்டுட்டு நீங்கள் நல்லா படிச்சிங்கனாலே போதும். உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டுக்கு லைவ் டெஸ்ட்டு வச்சுடுவேன். இப்போ ரெண்டு ஏழுக்கு லைவ் டெஸ்ட் வச்சாச்சு, ஜிகேக்கு ஒரு பாடம் வச்சுட்டு அடுத்து மத்திய அரசு மாநில அரசுக்கு பாடத்துக்கு இந்த வாரத்தில் லைவ் டெஸ்ட் வரும். அடுத்த பாடத்தை படிச்சுக்கிட்டே அந்த லைவ் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட லெசன்ஸ் இப்போ இப்போ அந் மூணு லெசன் முடிச்சிட்டோமா, இதில் வந்து நம்ம ஒரு மூணு இயல் பார்த்துட்டோமா, அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு இயல் ஆறு இயல் தமிழில் முடிச்சதுக்கப்புறம் அங்கே ஒரு மூணு ஜிகே பாடம் முக்கியமானது ப படித்ததுக்கப்புறம் டுவெல்த்தில் இந்த சட்டமன்றம், அந்த ஆட்சித்துறை, நீதித்துறை இதெல்லாம் கொஞ்சம் முடிச்சிட்டோன்னு வச்சிங்களேன். முடிச்சுட்டு மோரோவர் அப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் மாதிரி கூட நான் கண்டக்ட் பண்ணுறேன். புரியுதுங்களா? அப்போ ஒரு ஃபுல் டெஸ்ட் கூட உங்களுக்கு ஓவராலாக கூட நான் கண்டக்ட் பண்ணுறேன். வாரம் வாரம்லாம் வைக்க முடியாதுப்பா, அது ரொம்ப சிரமம். ஓகேங்களா? எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கே ஃபுல்லாக வேலை இருக்கனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை, ஓகேங்களா, அந்த மாதிரியாச்சும் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஒரு ஃபுல் டெஸ்ட்டு உங்களுக்கு படித்த கண்டென்ட்லேருந்து வைக்கிறேன் நான். அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிங்க. அது பேட்ச் ஒன்றுக்கு ஒரு ரிவிஷனாகவும் போய்டும், உங்களுக்கு ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுன மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. பட் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வாங்க, ஏதோ ஒன்று நோக்கி நீங்கள் பயணிக்கணும். ஓகேங்களா? நான் இப்போவும் சொல்கிறேன், நான் அடித்து சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. நம்ம பேட்சில் ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணுறவங்க இல்லை நம்ம ஸ்டடி பிளான் படி யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுறவங்க கன்ஃபார்மாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். கடைசி வரைக்கும் பின்தொடர்ந்து வரணும். அதே மாதிரி இந்த நைன்டி டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணுறவங்களும் கன்ஃபார்மாக பாஸ் பண்ணலாம். பின்தொடர்ந்து கடைசி வரைக்கும் வரணும், பயணிக்கணும். இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பின்தொடர்ந்து கடைசி வரையும் பயணிக்கணும்.
பின்தொடர்ந்து அப்படிங்கிற வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். கூடவே வந்து அப்படின்லாம் நான் சொல்லவே கிடையாது. பின்தொடர்ந்து. நான் மாநில அரசு படிக்கவே இல்லை சார், பாருங்கள் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், எப்போ டைம் கிடைக்குதோ பாருங்கள். அப்போ என்னென்னா உங்கள் அதாவது மாநில அரசு பாடமே முடிச்சுட்டாங்க, நம்ம இப்போ தான் தொடரோம் அப்படிங்கும்போது ஸ்டாப் ஆயிடுறீங்க. அதுதான் நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய தப்பு. அந்த இடத்துல நீங்கள் ஸ்டாப் ஆகுறீங்கல்ல, திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணால் நம்ம கூடவே அடுத்தது இன்னொரு பிளான் யாரோ போடுவாங்க. ஈவன் நானே இன்னொரு பிளான் போட்டால் கூட திரும்ப என்ன பண்ணுவீங்க, அதை விட்டுட்டு அங்கே வந்து உட்காந்துருப்பீங்க. அங்கே இருந்துட்டு அதுலேயாச்சும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம்னு நினைப்பீங்க, ஆனால் வர முடியாது. எதுலையுமே கடைசி வரைக்கும் கூடவே பயணிக்கிறதுங்கிறது ரொம்ப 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 ரேர். ஹண்ட்ரடில் ஒன் பர்சன்டேஜ் தான் சாத்தியம். நைன்டி நைன் பர்சன்டேஜ் பேருக்கு சாத்தியம் கிடையாது. ஏன்னா கமிட்மெண்ட்டில் இருக்கீங்க எல்லோரும். எல்லோரும் பேச்சுலர் ஸ்டூடெண்ட்டு, கமிட்மெண்ட்டு இல்லாமல் போய் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணிட்டோ ரூம் எடுத்து தங்கிட்டோ இருக்கிற பசங்க கிடையாது நீங்கள். அப்படி இருக்குன்னு கூட ஆயிரம் கமிட்மெண்ட் இருக்குது. என்ன கமிட்மெண்ட்டு? சும்மா இருக்கிறதே ஒரு கமிட்மெண்ட் ஆகிடும். அவனுக்கு புக் எடுத்து வைக்கவே தோணாது, டைம் தேவையில்லாம வேஸ்ட் பண்ணிட்டுருப்பான். அவனுக்கு ஆயிரம் பிரச்சனை அதுக்குள்ளேயே இருக்கும் மென்டலி. நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் கூடவே பயணிக்கணும். நீங்கள் என்ன நீங்கள் புதுசாக ஃபாலோ பண்ணாலும் உங்களால் கடைசி வரைக்கும் அதை கூடவே பயணிக்க முடியாது. பின்தொடர்ந்து போகணும் அப்படிங்கிற ஒரு பிளானை நீங்கள் கையில் வச்சுட்டு அது பின்தொடர்ந்து போனீங்கன்னா கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ணலாம். அது எங்கே இருந்தாலும் அதே ரூல் தான், இங்கேன்னு இல்லை, எங்கே போனாலும் அதே ரூல் தான். அப்போ எங்கே போனாலும் அதை நீங்கள் பி அந்த ஒரு வாசகத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஸ்டடி பிளான் போட்டு கொண்டு போகிறாங்களா, அவங்கள பின்தொடர்ந்து போகணும். கூடவே எவ்வளோ காலங்கள் போக முடியுமோ போகணும், முடியாத டைமில் பின்தொடர்ந்து போகணும். பட் கடைசி வரைக்கும் அவங்க கூட போராடணும், ஃபைட் பண்ணணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. சொல்கிறது புரியுதுங்களா? சரி, ஓகே. நாளைக்கு காலையில் ஓகேங்களா, ஃப்ரெஷ்ஷாக அதேமாதிரி மேடம் வேறு இது வேறு கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு சிம்பிளாக பாருங்கள், மேடம் டெய்லி ஒரு பத்து கொஷின் டெப்த்தாகவே எடுத்து கொடுக்குறாங்க வித் எக்ஸ்ப்ளனேஷனோடவே. டெய்லி பத்து கேள்வி. அந்த வாரத்தில் எவ்வளோ கேள்வி நீங்கள் ஒரு தோராயமாக கால்குலேட் பண்ணி பாருங்கள், அந்த வாரத்தில் எவ்வளோ கேள்வி வருது. சண்டே மட்டும் கொடுக்க மாட்டாங்க மேடம். வாரத்தில் ஆறு வீடியோ கொடுக்குறாங்க. ஆறு வீடியோனா அறுபது கொஷின். அறுபது கொஷின்பா, ஜிகே அறுபது கொஷின். நீங்கள் எங்கேயோ ஒரு போய் டெஸ்ட்டில் போய் ஜாயின் பண்ணால் கூட உங்களுக்கு ஜிகேல அறுபது கொஷின் தான் கொடுப்பாங்க. ஏன்னா மேக்ஸ் இருபத்தஞ்சி மீதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். அப்போ டெய்லி பத்து பத்தா நீங்கள் அந்த லைவ் டெஸ்ட் மாதிரி நீங்கள் எழுதிட்டு இருக்கீங்க, நீங்கள் படித்ததை ரீகால் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ எல்லாம் இதான் சொல்கிறேன், ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு நாங்கள் பண்ணுறோன்னா அதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்கும். நான் அதனால தான் அன்றைக்கி சொன்னேன், நான் ஆயிரத்தி ஐநூறு கொஷின் மேடம் கொடுப்பாங்க. இதே மாதிரி டெப்த்தாக பாடம் முடிக்க முடிக்க கிட்டத்தட்ட மேடம் ஆயிரத்தி ஐநூறு கொஷின் கிட்ட கொடுப்பாங்க. ஆயிரத்தி ஐநூறு நீங்கள் கவர் பண்ணும்போது அங்கே பாயிண்ட்ஸ் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குங்களா? எல்லா பாயிண்ட்ஸுமே நீங்கள் கொஷினாகவே பார்த்துருப்பீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அங்கே பயமே இருக்காது. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நம்பிக்கை வச்சு ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் உங்கள் கையில் இருக்கும். இந்த டைம் விடக்கூடாது. எல்லா டைமும் விடுற மாதிரி இந்த டைம் நம்ம அசால்ட்டாக விடக்கூடாது. மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இது. எந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸுங்கிறது நீங்கள் இது விடும்போது தான் தெரியும். அதனால் மைண்டில் வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க.
கடைசி டைமில் வந்து விடுறது, ஸ்டார்டிங்லேயே மனசு விட்டுறது, அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலான்னு இது ஒவ்வொரு டைமும் இதே தப்பை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்மளை முட்டாள்னு சொல்லிவிடுவாங்க. முட்டாள் கிடையாது, நம்ம முட்டாள் மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம் தான் அர்த்தம். விட்டுறாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து பயணிங்க. நாளைக்கு காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு மோட்டிவேஷனோட நம்ம அடுத்த இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ பின் தொடர்ந்து வரவங்க என்னென்ன உங்களுக்கு பெண்டிங் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருங்க. நம்ம நைன்டி டேஸ் பிளான் அந்த டெலிகிராமில் ஜாயின் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணுறவங்க. ஓகே, நான் டெலிகிராமில் ஜாயின் பண்ணிங்க, அதில் தான் நான் இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்போ லைவ், எப்போ லைவ் டெஸ்ட் இருக்குது, என்ன தகவல்னாலும் அதில் தான் நான் இன்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் அந்த டெலிகிராம் சேனலுக்கு கீழே டி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணாதவங்க அதில் ஜாயின் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY குகிஷ்டம். Thank you.